வேலை பார்த்தீங்களா? வாயா, எங்கே இருக்கு? என்ன கலரில் இருந்துச்சு?
மஞ்சள் மஞ்சள் சார்.
சாரதானா?
ம்.
ஏய் போடிராம் பங்கு அவருங்க.
இந்த இதுக்குள்ள
என்ன பங்கு? இந்த இந்த
பழகிட்டாரு.
அமைதியாக மட்டும் இருங்க. வருவோம். நான் தானா? இருப்பா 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 இருப்பா, நான் தான்ப்பா. நீ ஏன் பயப்படுற?
தண்ணி கொண்டா.
இல்லை இல்லை, இருங்க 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 இருங்க, நான் வரேன் வரேன் வரேன். ம் ஆ, இப்போ வாலில் தண்ணி கொடுங்க. ஏன்டா? இருடா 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 இருடா, பயப்படாத. ம், சரி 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 சரி
தண்ணி இங்கே இருக்குங்க, குளம் இங்கே இருக்கு.
சரிப்பா சரிப்பா. போதுமா? விட்டா பறந்துருவேன்.
பெருசா சிறுசா பங்கு?
பெருசு பெருசு, 4 அடிக்கு மேலே இருக்கு.
பெருசா பெருசா.
ம், நீங்கள் வாழை மட்டும் பார்த்துருப்பீங்க, நல்லா பெருசு. இந்த இப்போ வெளியே எடுத்து காமிக்க. எங்கே இந்த குப்பையில் தான் கிடந்துச்சா இல்லை வேற எங்கிட்ட ஓடி வந்து ஒளிஞ்சுக்கிடுச்சு?
இல்லை இல்லை இல்லை, இங்கேருந்து ஓடி வந்தது.
ஆ ஆ
இங்கிட்டே தான் இருக்குது.
ம் ம் ஸோ ஒரு மஞ்சள் சாரை பாம்பு வெள்ளிக்கிழமை பிடிச்சிருக்கோம். அடிக்கடி பார்க்குறீங்களா இந்த பாம்பை? ஏயா
ஐயா அவங்க தான்.
அடிக்கடி இந்த பாம்பு பார்க்குறீங்க?
ஆமா, அவங்க அவங்க வீட்டு மாடிக்கு போயிருக்கு போல இருக்கு.
ஆ ஆ ஆ, அதான் மாறி மாறி
நான் இப்போ 3ஆம் தேதி இப்படி ஓடி இப்படி போயிட்டு
இடம் இப்படி இடமா தான் செலக்ட் பண்ணும். சூப்பர் இடம்.
அன்னைக்கு இவங்க வந்து யாரோ பிடிக்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு தெரியல.
ஆ ஆ ஆ ஆ
ஏன் பங்கு நல்ல இடம்? என்ன காரணம்?
இடம் நிழலாக இருக்குல்ல ஒன்று. அது போக இந்த காம்பவுண்ட் செவரு, இந்த மரம், இந்த மாதிரி ட்ராவல் ஆகிட்டே இருப்பான். இந்த 4-5 வீடு சுற்றிக்கிட்டே இருப்பேன்.
இப்படி போய் இந்த பின்னாடி வீட்டு தேடி போய்
இந்த பாம்பு வந்து என்ன பண்ணுன்னா, இந்த 4 வீடு இப்போ அடிக்கடி கண்ணில் தட்டுப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படியே வளர்ந்துரும், செம்மையாக வளர்ந்து மிருகமாக வந்து நிற்கும் பாம்பு. இது விஷம் கிடையாது.
இது இருந்தா நான் இது
அது இல்லை இல்லை, சாரை இருந்தால் இன்னொரு சாரை பாம்பு வேணா இருக்கும். நல்ல பாம்புக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைப்பா. சரி சரி, பயப்பட ஆனால் வை. சாக்கு வேறு சாக்கு இல்லையா?
வேற சாக்கு தரேன்.
அதுக்குள்ளே தான் போக மாட்டேன்.
நிறைய சாக்கு தரேன்.
பயப்படாத.
புது சாக்கு இருக்காக்கா?
கோவத்தை குறை முத, கோவத்தை குறை.
தரேன்ப்பா.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி சரி சரி. நீங்கள் சொல்கிற கால் பூராமே மஞ்சச்சார பாம்பாக தான் வருது. ஆ? இவருக்கு எத்தனையோ பாம்பு பிடிச்சி கொடுத்துட்டேன். இவருக்கு ஃபோன் பண்ணி பூரா மஞ்சச்சாரை தான். ஏதோ இருக்கு சம்மந்தம். அப்போ கழுத்தை இறக்கடா, ஏன்டா இன்னமாடா பயப்படுற? தெரியலையா நீ? எங்கே பாரு, நீ யாரும் தெரியல. எங்கே பாரு, இங்கே பாரு. ம் பயந்துக்கிட்டே இரு. ஸோ இது ஒரு விஷமில்லாத பாம்புங்க. ஸோ எவ்வளோ கோல்டன் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்து இந்த பாம்பு மாறி மாறி வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி இந்த பாம்பு வந்து பத்திரமா பிடிச்சிருக்கோம். ஸோ திருநகர் 5வது ஸ்டாப்பில். ஓகே. ம்
பூனை துரத்திட்டே போச்சு அதை.
பூனையா?
பிடிக்க மாட்டேங்குது. வாழை வாழை பிடிக்க போச்சு.
இல்லை இல்லை இல்லை.
அது இப்படியே ஓடி இந்த கார்னர் காம்பவுண்ட்
ஆ போயா, உன் வீடு, உன் வீடு கீழே கீழே தலையிறக்கு. உன் வீடு பாரு, சூப்பராக இருக்கு. இங்கே பாரு, உள்ளே போ. ம் போயா. சரி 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 சரி. ம் போ, உள்ளே போ. உள்ளே போய் கடைசி வரைக்கும் சுருண்டுக்கணும். கயிறு எடு மாம்சு.
கயிறு எனக்கு.
வெள்ளிக்கிழமை பிடிக்கணும் கணக்கு.